புத்தாண்டையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோயிலில் பக்தர்கள் அலைமோதி வருவதால் தரிசனத்திற்காக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இது பற்றிய மேலும் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், தற்போது சிறுவாபுரி முருகன் கோயிலில் எவ்வளவு பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள், அந்த கோயிலுடைய சிறப்பு என்ன, கூடுதல் விவரம்?
நிச்சயமாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இந்த கோவிலுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய ஐதீகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோவிலுக்கு வருவதை பக்தர்கள் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். ஆங்கில புத்தாண்டு விடுமுறை தினமான இன்று காலை முதலே இந்த கோவிலுக்கு பக்தர்கள் படிப்படியாக வர தொடங்கி இருந்தார்கள். தற்பொழுது இந்த கோவிலில் பக்தர்கள் கூட்டம் என்பது அலைமோதி கொண்டிருக்கிறது. ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் தரிசன கட்டணம், பொது தரிசனம் என அனைத்து வழி பாதைகளிலும் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. நீண்ட வரிசையில் பொதுமக்கள் வந்து காத்திருப்பு மண்டபத்தில் காத்திருந்து சுமார் ஒரு மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்கிறார்கள். அரசியல் பதவி, திருமண தடை, வீடு கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களுக்காக பக்தர்கள் இந்த கோவிலின் பின்புறமாக உள்ள வேப்ப மரத்தடியில் நெய் தீபம் ஏற்ற ஏற்றியபடியும் வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக செங்கல்களை அடுக்கி வைத்தபடியும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். ஆங்கில புத்தாண்டு தினமான இன்று பக்தர்களின் வருகை அதிக அளவில் இருந்ததன் காரணமாக தற்பொழுது சிறுவாபுரியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.